ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சாரி தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் யூனிக்கான டிசைனுங்க. இதாங்க முந்தி சாரியில் வர்ற டிசைனுங்க. எல்லாமே ரிச்சாக ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்கோங்க. எல்லாமே டபுள் கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி சாரி ஃபுல்லாக மீனா ஒர்க்கில் புட்டா வந்துருங்க. முந்தியில் என்ன டிசைன் புட்டா இருக்கோ அதையே மினியேச்சர் பண்ணி சேரீயில் புட்டாவாக கொடுத்துருக்கோங்க. அதுக்கிடையிலையும் நெல்லி டிசைன், குட்டி புட்டா எல்லாமே வந்துடும். இது பார்டர்லெஸ் சாரீங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இதெல்லாமே ஃபர்ஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே வராதுங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடுத்தி இருக்கிற ஃபீலே இருக்காதுங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. பாருங்க, ஒவ்வொன்றா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை பார்த்துக்கலாங்க. நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த சம்மருக்காகவே எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோங்க. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தால் உங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்குங்க. கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light baby pink colour சாரீங்க. இதுவும் சூப்பரான கலர். இந்த சூப்பரான லைட் கலருக்கு டார்க் ப்ரௌன் கலரில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க மெயின் கலராக. அப்புறம் ஸ்கை ப்ளூ கலரில் மீனா ஒர்க்காக கொடுத்துருக்கோம். பார்டர்லெஸ் சாரீங்கிறதுனால ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. உடுத்திருக்கிற ஃபீலே இருக்காது. அதுவும் இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ உடுத்துனீங்கன்னா காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜி வராது. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும், ஆனால் பட்டு புடவையெல்லாம் உடுத்த முடியாது, ஆனால் ரொம்ப ரிச்சாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, இது ஒரு லைட் இங்கிலீஷ் கலர் சாரீங்க, பேஸ்டல் கலருங்க. இதுவும் அப்படிதாங்க. இந்த லைட் கலருக்கு டார்க் கலர் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாமே பிரிண்டிங் கிடையாதுங்க, எல்லாமே வீவிங் டிசைன் தாங்க. அடுத்து நாம பார்த்துட்டு இருக்கிறது டபுள் டோன் கலருங்க. இது பார்க்கறதுக்கு அப்படியே பட்டு புடவை மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. மயில் கழுத்து கலரும் மெரூன் கலரும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதுக்கு த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா டசர் கலர்லையும் ராணி பிங்க் கலர்லையும் கொடுத்துருக்கோங்க. இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர்ல பார்டர் வந்துருங்க. ரொம்ப அழகான புட்டாங்க. நெளி நெளியா அந்த நெளிக்கடையில குட்டி புட்டா வர்றது ரொம்ப யூனிக்கா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாம் ஷோரூம்ல வச்சதையுமே சேல்ஸ் ஆயிருதுங்க. பொண்ணுங்க பார்த்து அதிகமே எடுத்துக்கிறாங்க. இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்க எழுபது வயசு அம்மாவா இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுங்களா இருந்தாலும் சரிங்க, யாருக்கு உடுத்தினாலும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
கலர்ஸும் அப்படிதாங்க, எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை வாங்கிக்கலாங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. கோவை காட்டன் சாரீங்க. சாரியோட லென்த் அஞ்சரை மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு வரைக்கும் வருங்க. நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இதில் இருக்கிற ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ஒர்க்குங்க, பிரிண்டிங் எல்லாம் கிடையாதுங்க. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற டிசைன்ஸ்க்காக யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் பார்த்தீங்கன்னா two bar hundred mercerised cotton use பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோட வருங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு கிளாசிக் அண்ட் எலிகண்ட் லுக் வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். நீட்டாக அழகாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் காட்டுங்க. பட்டு புடவையில என்ன வேலைப்பாடு இருக்கோ அதை விட இன்னும் அதிகமாக வேலைப்பாடோட டிசைனிங் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour lemon yellow colour சாரீங்க. இந்த லெமன் எல்லோ கலர் சாரீக்கு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலர்லையும் ஸ்கை ப்ளூ கலர்லையும் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோங்க. த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாமான்னு இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குங்க. கலர் காம்பினேஷனும் அப்படிதாங்க. இதுக்கு கொடுத்துருக்கிற த்ரெட் ஒர்க் காம்பினேஷனும் அப்படிதான், ரொம்ப அருமையாக இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேரில் வர முடியாது, ஆனால் எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அதில் செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்பிச்சி வைப்போங்க. அந்த கேட்லாக் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா சாரீஸுமே ரேட்டோடு வருங்க. அதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை வாட்ஸ்அப்க்கே ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் அன்றைக்கி ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அன்றைக்கே கொரியர் போட்டுருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளனா உங்களுக்கு மூணு நாளில் கைக்கு சாரீ கிடச்சிருங்க. அதர் ஸ்டேட்னா அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுங்க. எங்கள் கடைக்கு நேர்லையும் கூடி வந்து பார்க்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் ஈரோடுல இருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இப்போ பாருங்க, டபுள் டோன் கலருங்க. ஆரஞ்சு கலரும் கிரே கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப யூனிக்கான கலருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுக்கு அழகா த்ரெட் ஒர்க் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர்லையும் ப்ளூ கலர்லையும் கொடுத்துருக்கோங்க. இந்த கலருக்கு இது ரொம்ப அழகா மேட்ச் ஆகி வந்திருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்கு. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.